வணக்கம், ஸ்ரீ பேக் சீனிவாசன். இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா பப்ஸ் ஓவன் மிஷினு. டிக்கெட் சுவிட்ச் கொடுத்துருக்கோம். ஆன் பண்ணோன்னே இண்டிகேட்டர் லைட் ஆன் ஆகும். நம்ம எவ்வளோ பப்ஸ் லோட் பண்ணுறோன்றதுக்கு ஏற்ற மாதிரி 40 50ன்னு சொல்லி டெம்பரேச்சர் வச்சுக்கலாம். இது வந்து கட் ஆஃப் ஆகிட்டே இருக்கும். உள்ள தெர்மோஸ்டாட் ஆட் பண்ணியிருப்போம். இப்போ எப்படி பப்ஸை இன்செர்ட் பண்ணுறது, எப்படி அது ஹீட் ஆகுதுன்றதை பார்த்துக்கலாம்.
ஏன்னா வந்த பசங்களும் சொன்னாங்க, சார் வந்து மிச்சப்பட்டாங்கன்னா உங்களுக்கு கரண்ட் இல்லைனாலும் இப்போ ஓட்டிக்கலாம், இப்போ பவர் அதிகமாச்சுனாலும் ரெண்டு பேர் உட்காந்து வேலையை முடிச்சு கொடுக்கலாங்க சார் சீக்கிரம். ஒரு 3000 4000 நீங்கள் பார்த்து சொல்லுங்க, சீக்கிரமாக முடிச்சு.
நீங்கள் பப்ஸை வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு மிஷினை ஆன் பண்ணி ஹீட் வச்சுக்கலாம். இப்போ இவ்வளோ நேரம் ஓப்பனில் இருந்தால் உங்களுக்கு ஹீட் தான் லாஸ் ஆகும். நம்ம ட்ரையல்ன்றனால இந்த மாதிரி உங்களுக்கு டெமோ காமிக்கிறோம்.
ஆ.
பப்ஸு வர வர வரன்னு இருக்குது. இப்போ ஹீட் ஓவன் மூலமாக உங்களுக்கு மொறுமொறுப்பாக பைசியாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 50 வச்சுக்கலாம். ஓகே. ஹீட்டாக இருக்கா?
ஹீட்டாக இருக்குது.
ஆ, சாப்பிட்டு பாரு. மொறுமொறுன்னு இருக்கா?
மொறுமொறுன்னு இருக்குது.
சரி. ஹீட்டாக இருக்குன்றதுக்கு ஒரு சின்ன ட்ரையலு. மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஹீட்டாக எவ்வளோ ஆயிருக்குன்றப்ப அதுலேயே நம்ம ப்ரெஷர் காமிச்சிரும். இருந்தாலும் தண்ணி பட்டால் எவ்வளோ வேகமாக உங்களுக்கு ஆவியாகுதுன்னு தெரியும் பாருங்க. ஹீட் அந்த அளவுக்கு ஓவனில் நின்றுட்டே இருக்கும். உங்களுக்கு பப்ஸும் நல்லா அதே ஹீட்டில் ஓவனில் சூப்பராக இருக்கும். ஆனால் ஹீட்டாக இருக்கும்ண்ணே. ஓகே.